ும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா உங்கள் அத்துணை பெருக்கும் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம் தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள் இன்னைக்கு சந்திர பகவான் ஆயில்யம் நட்சத்திரத்துல போயிட்டு இருக்க மேஷராசி என்பர்களை மேஷராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தைரியத்தை தரக்கூடிய கிரகம் அந்த புதன் இப்ப மூன்றாம் இடத்துல ஆட்சியா இருக்காரு மனோ தைரியம் திருப்திகரமா இருக்கும் அதே நேரத்துல ஹெல்த் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் சிலருக்கு இருக்கு கேஸ்ட்ரிக் ட்ரோல் தான் நினைச்சிட்டு சில முக்கியமான வியாதிகள் வரும்போது உடம்பை பாதிக்கிற வியாதிகள் வரும்போது மெடிக்கல் அட்வைஸ் வைக்காம விட்டுருவோம் உடம்புல ஒரு பிரச்சனை வந்தால் மெடிக்கல் அட்வைஸ் இன்னைக்கு எடுத்துக்கணும் மூன்றாம் இடத்துல சுக்கர பகவான் இன்னைக்கு பயிற்சி அடைகிறார் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடத்தலாம் திருமணத்துக்கு வரனே அமையலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நல்ல வரன் இப்போ அமையும் திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம் திருமணத்துக்கு வரன் அமையலை அப்படிங்கிற கவலை வேண்டாம் அவரவர் ஜாதகத்தில் இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் எந்த சுவாமியை நமஸ்காரம் பண்ணினால் அந்த திருமண தடை விலகும் அப்படின்னு அவரவர் ஜாதகத்தில் இருக்கும் அந்த கோவிலுக்கு போய் இந்த சுவாமியை நமஸ்காரம் பண்ணினா கல்யாணம் கூடி வந்துடும் அவ்வளவுதான் அதை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம் இது மேஷராசிக்காரர்களுக்கு வியாபாரம் குடும்பம் எல்லா வகையிலும் நன்மை தரும் நல்ல நாள் ரிஷபராசி என்பர்களே ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தான் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் இன்னைக்கு நல்ல வருமானம் தருவர் அவர் இரண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கார் பூர்வ புண்ணியாதிபதியாரு அதே புதன் பகவான் தான் அவ வியாபாரத்திலேயும் ஒரு பெரிய வளர்ச்சியை தருவார் நல்ல பெருமாள் வழிபாடு செய்கிறோம் திருப்பதி ஏழுமலையான வழிபாடு பெருமாள் வழிபாடெல்லாம் இப்ப செய்கிறோம் ஆழ்வார் பாடினார் திருவேங்கட மலையில பத்தி பாடும்போது படியாய் கடந்து உன் பவளவாய் காண்பேனேனர் குலசேகரப்படின்னு அங்க பேரு திருப்பதியில அப்படி நம்ம வந்து பெருமாளை வழிபடுகிற போது ஒரு ரிஷபராசிக்கார இன்னைக்கு எல்லா முன்னேற்றமும் வரும் இன்னைக்கு நல்ல பிஸ்னஸ் வருமானமும் உண்டு குடும்ப செழிப்பும் உண்டு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும் இன்னைக்கு மிதுனராசி என்பர்களே மிதுனராசிக்காரளுக்கு புதன் பகவான் தானே தெய்வம் காலையில் எழுந்திருச்ச உடனே ஸ்ரீராம ஜெயம் எழுதுறோம் மிதுன ராசிக்காரா ஸ்ரீராம ஜெயத்தை எழுத எழுத வாழ்க்கையில வெற்றி உண்டு சில பேர் சொல்லிட்டே இருப்பாங்க ஜெயம் ராமனை நம்பினால் ஏது பயம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க ராமரை வழிபட வழிபட மிதுனராசிக்க நினைச்சதெல்லாம் நடக்கும் வாழ்க்கையில அனுபவபூர்வமாக பலர் சொல்லக்கூடிய உண்மை இன்னைக்கு பரபரப்பா செயல்படுவீங்க எல்லா காரியமும் வேகமா நடக்கும் பயம் வேகமா ஓடுதே அப்படின்னு பாப்பீங்க எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பீங்க குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள காரியங்களை முடிக்கணும் பக்குவமா செய்வீங்க ராசியில சுக்கர பகவான் வந்தாச்சு கல்யாண செய்தி வரப்போறது உங்க குடும்பத்துல ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா இப்ப கல்யாண செய்தி காத்து இப்ப கல்யாண செய்தி வரும் திருமணத்துக்கு வரன் பார்த்தால் நல்ல வரன் தகையும் குடும்பத்துல சந்தோஷம் கல்வியில வளர்ச்சின்னு அற்புதமா இருக்கு சார்ந்த நாள் கடகராசி என்பர்களே கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் ராசியில போயின்னு இருக்காரு முதன் பகவான் பன்னெண்டாம் மண்டத்துல உட்கார்ந்து இருக்காரு பிசினஸ் ரீதியா வேற ஒரு பிசினஸ் எடுத்து பண்ணலாமானுமே இந்த பிசினஸ் தானா இன்னொரு பிசினஸ் பண்ணுவோமா இல்லை பிசினஸ மாத்தலாமா அப்படிங்கிற சிந்தனை வருது சில மாணவர்கள் ஹையர் எஜுகேஷன் வேற கோர்ஸ் ஒண்ணு சேர்றதுக்கோ வேற கல்லூரியில சேர்றதுக்கோ உள்ள முயற்சிகளை பிறகு வைங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க கடகராட்சிக்காரர்களுக்கு ஒரு பரபரப்பான ஒரு சூழல இன்னைக்கு இருக்கும் சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது ஒரு நன்மை அமையும் அதே நேரத்தில் அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும் சிம்மராசி என்பர்களே சிம்மராசிக்காரருக்கு சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார் இன்னைக்கு சாயந்தர நேரம் ராசிக்குள்ள வர புதன் பகவான் லாபத்தில் இருக்காரே அது ரொம்ப நன்மை அனுக்கிரகம் பண்றாரு முதன் பகவான் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவில போய் பச்சைமாமலை போல் மேனி பவடவாய் கமலை செங்கன் அச்சுதாமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தேன்னு பெருமாள் வழிபடணும் இன்னைக்கு சிம்மராசிக்காரங்க வழிபட்டு பாருங்க பிஸ்னஸ்ல லாபம் வரும் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் உடல்நல நல்ல பிரச்சனை தீரும் பல சிம்மராசிக்காராளுக்கு இப்போ ஹெல்த் இஷ்யூ மூட்டு வலி கால் பிரச்சனைகள் இருந்துருக்கு இல்லையா வேலை வாய்ப்பில் சிலருக்கு பிரச்சனை இருக்குது வேலை பார்க்குற இடத்துல நெருக்கடி இருக்குது அவர்களெல்லாம் போய் இப்போ பெருமாள் வழிபாடு செய்ய நல்லபடியாக இருக்கும் கண்ணிராசி என்பர்களே கையில் வாங்கினேன் பையில் போடலை காசு போன இடம் தெரியல என்னையா பணம் இப்படி செலவாகுது சம்பளம் வாங்கி பாக்கெட்டை வச்சா பணம் நிற்க மாட்டேங்குதே அப்படிங்கிறேன் நிறைய செலவாகிக்கிட்டு இருக்கு இப்போ உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாரு இனி நல்ல வருமானம் வரும் பணம் நிற்கும் உங்கள்டே குடும்பத்துல கல்யாண செய்தி கூடி வரும் தர்ம கர்மாதிபதி யோகம் இப்ப நடந்துட்டு இருக்கு சுக்கரனும் புதனும் சேர்ந்துட்டாங்க தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும் படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும் யோகமான நாள் துலாம் ராசி என்பர்களே துளாராசிக்காரர்களுக்கு பாக்கிய ஸ்தானம் வலுத்து பணத்தை தரக்கூடிய கிரகங்கள் ரெண்டு கிரகம் ஒன்று குரு இன்னொன்று சுக்கரன் இந்த ரெண்டு கிரகமும் எங்க உங்க பாக்கிய ஸ்தானத்தில் பணமழை இங்கு பொழியாதோன்னு நீங்க சந்தோஷப்படுவீங்க நல்ல பண வருமானம் வரும் அதுவும் புதன் பகவானும் வேற சேர்ந்துட்டார் அப்படிங்கும்போது மிக அற்புதமான காலம் வியாபாரம் செய்கிற வாழ்க்கை பெரிய வளர்ச்சி தான் இப்போ அதுபோல் படிக்கிற மாணவர்களுக்கு ரிசர்ச் ஓரியண்டட் எஜுகேஷன் படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றம் இப்பல்லாம் உங்க ரிசர்ச் அழகா கம்ப்ளீட் பண்ணுவீங்க உங்க கைடு சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இப்ப சுபகாரியங்கள் குடும்பத்துல ஓடி வரக்கூடிய தேடி வரக்கூடிய நல்லதா பிரிச்சிகராசி என்பவர்களே ரிட்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர சந்திரபகவான் புதனுடைய சரத்துல இருக்கார் புதன் எட்டாம் இடத்துல குருவோடையும் சுக்கரனுடையும் சேர் சேர்ந்து இருக்கேன் ஆன்லைன் மோசடியில் உடனே நம்ம மாட்டி விட பார்ப்பாங்க இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருங்க விருச்சிக ராசிக்காரங்க யாத்தையும் பணம் கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருங்க மோசடி நபர்கள்ட்ட எச்சரிக்கையாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு பிரிந்தவர்கள் மீண்டும் சேரும் நல்ல நாள் வியாபாரம் அழவாக செய்து முன்னேற வேண்டும் தனுசுராசி என்பர்களை இந்த நாளில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகுது உறவினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க உயரதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு புதிய சொத்து வாங்குற யோகம் வரும் நல்ல நாள் மகர ராசி என்பர்களே இதுல சந்திர பகவான் இன்னைக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு சாயந்தர நேரம் எட்டாம் இடத்துக்கு போக போறாரு இன்னைக்கு காலை நேரத்தில் முக்கியமான வேலையெல்லாம் முடிச்சுக்கிடாதுங்க என்னமே திருமணத்துக்கு வரன்னு பார்க்குறோமா காலையிலேயே பார்த்துடணும் ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறோமா காலையிலேயே நம்ம அந்த முயற்சிகளை பண்ணிடணும் இன்னைக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும் டூ வீலரில் போகும்போது தலையில் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தான் போகணும் காரில் சீட் பெல்ட் போட்டுக்கிட்டு தான் போகணும் உங்கள் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள் இதனால் தன வருமானம் நல்லபடியாக வரும் வேலை பரபரப்பில் இன்றைக்கு இருப்பீர்கள் கும்பராசி என்பர்களே கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிற நல்ல நாள் குறிப்பாக நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும் குரு பகவான் அருள்னால தன வருமானம் பெருகும் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் உங்கள் பிள்ளைகள் முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்கும் நல்ல நாள் என்பர்களே மீனராசிக்காரர்களுக்கு தொழில் முயற்சிகள் இன்னைக்கு வெற்றி பெறுங்க சில பேர் நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணலாம்ங்கிற முயற்சியில் ஈடுபட போறீங்க படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கும் குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும் புதியதாக வாகனங்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குற யோகம் உண்டு சந்தோஷமான அனுபவங்கள் இன்னைக்கு நிறைஞ்சிருக்கும் மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா